குடியாத்தம் சுண்ணாம்புப்பேட்டை பகுதியில் மத ஒற்றுமை போற்றும் வகையில் சமத்துவ சந்தனக்குட விழா அதிவிமர்சையாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சுண்ணாம்புப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள மிக பழமை வாய்ந்த காஜா கரீஃபே நவாஸ் நினைவிடத்தில் சமத்துவ சந்தனக்குட விழா அதிவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக வெள்ளிக்கூடத்தில் வாசனை திரவியங்கள், மலர் வகைகள் கொண்டு சந்தனக்குட ஊர்வலம் நடைபெற்றது. அப்போது நபிகள் நாயகத்தின் வரலாறு போற்றும் வகையில் சிறப்பு சொற்பொழிவு நடைபெற்றது. பின்னர் உலக அமைதி ஒற்றுமை வேண்டி சிறப்பு துவா நடைபெற்றது. முன்னதாக தர்காவின் வண்ண மலர்களால் கொண்டு பிறை கொடி ஏற்றப்பட்டு சந்தன பூசும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஏழை எளியோர்களுக்கு பிரியாணி அன்னதானமாக வழங்கப்பட்டது.